வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் மத்திய அரசு தாக்கல் பண்ணியிருக்க பட்ஜெட் இருக்குல்ல, இதை பற்றி தான் இன்ச் பை இன்ச்சாக பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பட்ஜெட் ஒரு நாட்டுக்கும் சரி வீட்டுக்கும் சரி, இது ஒன்று கரெக்டாக இருந்தால் அந்த குடும்பமும் அந்த நாடும் நிதி சிக்கல் இல்லாமல் கரெக்டாக ட்ராவல் பண்ணி கொண்டு போக முடியும். குடும்பமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு மாதத்தை ஈஸியாக கடந்து போக முடியும். நாடை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் முழுமையாக நம்மளால் நிதி சிக்கல் இல்லாமல் கடந்து போக முடியும். இது எல்லாமே நடக்கணும்னா பட்ஜெட் ப்ராப்பராக இருக்கணும். அப்பேற்பட்ட மத்திய பட்ஜெட் இப்போ தாக்கல் பண்ணப்பட்டிருக்குங்க. இதை தாக்கல் பண்ணியிருக்கிறது மத்திய நிதி அமைச்சரான Nirmala Sitharaman அவர்கள் தான். இந்த ஒரு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணது மூலமா மத்திய அமைச்சர் Nirmala Sitharaman அவர்கள் ஒரு முக்கியமான பட்டியலை இணைஞ்சிருக்காங்க. இது ஒரு சின்ன சாதனையே சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் இது வரைக்கும் ஐந்தே ஐந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர்ஸ் மட்டும்தான் அஞ்சு முறை தொடர்ந்து இந்த பொது பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷம் கூட மிஸ் ஆகக்கூடாது, தொடர்ந்து அஞ்சு வருஷம் தாக்கல் பண்ணணும். அதில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மன்மோகன் சிங் அவர்கள், அருண் ஜேட்லி அவர்கள், ப சிதம்பரம் அவர்கள், மொரார்ஜி தேசாய் அவர்கள் அண்ட் கடைசியாக யஷ்வந்த் சின்ஹா அவர்கள். இவங்களுக்கு அடுத்தபடியாக இந்த பட்டியலில் ஆறாவதாக இணைஞ்சிருக்கவங்க தான் Nirmala Sitharaman அவர்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிச்சு இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு வரைக்கும் ஒட்டுமொத்தமாக கால்குலேட் பண்ணினா அஞ்சு வருஷங்கள் தொடர்ந்து. ஸோ இப்பேற்பட்ட சாதனை தான் இப்போ இவங்க வசம் போயிருக்கு. ரைட்டு, Nirmala Sitharaman அவர்கள் இந்த பட்ஜெட் உரையை வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க பார்த்தீங்களா. அங்கே அவங்க சொன்ன முக்கியமான ஒரு சில முன் அறிவிப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இருநூற்றி இருபது கோடி கொரோனா தடுப்பூசி டோசஸ் இப்போ வரைக்கும் செலுத்தப்பட்டிருக்கிறதா சொன்னாங்க. அண்ட் கொரோனா காலத்தில் பசி இல்லாத நிலைமையை இந்திய மத்திய அரசு மக்கள் மத்தியில் உருவாக்கி இருந்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. பொருளாதார முன்னேற்றத்தில் இந்தியா ஐந்தாவது இடம் இப்போ வகிக்குதுன்னு பெருமிதமாக சொல்லியிருந்தாங்க. அதாவது அவங்க டென்யூர் இருக்குல்ல, அதை ஒட்டுமொத்தமாக கால்குலேட் பண்ணியே சொல்லியிருந்தாங்க. அதாவது கடந்த ஒன்பது வருஷங்கள்ல இந்தியா இந்த அளவுக்கு குரோத்தை சந்திச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம பத்தாவது இடத்துல இருந்தோம். ஆனால் இப்போ லார்ஜஸ்ட் எக்கானமி இந்த நாடுகளுக்கான பட்டியல் எடுத்துக்கிட்டா அதில் இந்தியா ஐந்தாம் இடம் வகிக்குதுன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அண்ட் தனிநபர் வருமானம் ரெண்டு மடங்கு அதிகரிச்சுக்கிட்டதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ஒரு நம்பர்ஸே முன் வச்சிருந்தாங்க. அதாவது ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய் அளவுக்கு தனிநபர் வருமானம் இப்போ உயர்ந்திருக்கான். ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி இந்திய பொருளாதாரம் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அறிவுசார் பொருளாதாரத்தை உருவாக்குறது தான் மத்திய அரசோட நோக்கம்னு ரொம்ப தீர்க்கமா சொல்லியிருந்தாங்க. இது அமிர்த காலத்தோட முதல் பட்ஜெட்னு சொன்னாங்க. என்னடா இது போல வார்த்தைகளாக வரலையே நினைச்சேன், கொண்டு வந்துட்டாங்க. பழைய பட்ஜெட் மீது கட்டப்பட்ட ஏழு அம்ச பட்ஜெட் தான் இதுன்றாங்க. இதுக்கு முன்னாடி நான்கு முறை பட்ஜெட் அவங்க தாக்கல் பண்ணாங்க பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் பேஸா வச்சுக்கிட்டு தான் ஐந்தாவது முறையா இந்த பட்ஜெட் அவங்க தாக்கல் பண்ணியிருக்காங்களாம். உலகமே பாராட்டுறதுனால, நல்லா அண்டர்லைன் பண்ணி கேட்டுக்கங்க, நம்ம இந்திய பொருளாதார வளர்ச்சியை உலகமே பாராட்டுறதை எண்ணி தாம் பெருமிதப்படுறதாகவும் அந்த ஒரு பெருமிதத்தோடு தலை நிமிர்ந்து இந்த பட்ஜெட்டை நான் தாக்கல் பண்ண போறேன்னு அவங்க சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை அவங்க தாக்கல் பண்ணாங்க. இந்த பட்ஜெட்ல என்னென்ன அறிவிப்புகள் ஒதுக்கீடுகளா இருக்குன்றதை முழுமையா பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு பேசிக்கான எக்ஸ்பிளனேஷனை கொடுத்துட்றேன். ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் இந்த ஃபினான்ஷியல் டேர்ம்ஸ்லாம் முழுமையா தெரியும்னு சொல்ல முடியும். அவங்களுக்கானதா ஒரு சின்ன பேசிக்கான கிளாரிஃபிகேஷன். அதாவது இந்த இயரை ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ஒன்று கேலண்டர் இயர், இன்னொன்று ஃபிஸ்கல் இயர். கேலண்டர் இயர்னா ஜனவரி ஒன்றாம் தேதி ஆரம்பித்து டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் முடிவடையும். நம்ம வீட்டில் கேலண்டர் யூஸ் பண்ணுவோமே அதே ஸ்ட்ரக்சர், ஓகேவா? இதுவே ஃபிஸ்கல் இயர், அதாவது ஃபினான்ஷியல் இயர், நிதியாண்டுன்னு சொல்லுவோம். இது ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஆரம்பிச்சு அடுத்த வருஷம் மார்ச் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் முடிவடையும். இதை பேஸாக வச்சு தான் எல்லா விதமான டிரான்சாக்ஷன்ஸும் நடந்திருக்கும், இந்த ஃபினான்ஷியல் சார்ந்த டிரான்சாக்ஷன்ஸும். ஸோ இதுதான் ஃபிஸ்கல் இயர். இந்த பட்ஜெட் அப்படின்றது ஃபிஸ்கல் இயரை பேஸ் பண்ணி போடப்படும். ஏப்ரல் ஒன்னுல ஆரம்பிச்சு அடுத்த வருஷம் மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் முடிகிற மாதிரி கணக்கு வச்சிருப்பாங்க, ஓகேவா? இந்த எக்ஸ்பிளனேஷன் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இப்போ தொடர்ந்து அறிவிப்புகள் என்னென்னு பார்க்கலாம். மொதல் அறிவிப்பே மேசிவான அறிவிப்புங்க. அதாவது income tax rebate limit இருக்கு பார்த்தீங்களா, அதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வருமான வரி விலக்கு உச்சவரம்னு சொல்லுவாங்க இது தமிழ்ல. இதன்படி பார்த்தீங்கன்னா தனிநபர் ஒரு வருஷத்துக்கு ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்சாங்கன்னா அவங்களுக்கு இனிமே வருமான வரி கிடையாது. இது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாவா இருந்தது லிமிட். அது இப்போ ரெண்டு லட்சம் ரூபாய் அதிகப்படுத்தி ஏழு லட்சமா கொண்டு வந்திருக்காங்க. இந்த வருமான வரி உச்சவரம்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு லட்சமா இப்போ உயர்த்தப்பட்டிருக்குங்க. இது இதுக்கு முன்னாடி ரெண்டரை லட்சம் ரூபாவா இருந்தது, அதான் இந்த அளவு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ரிவைஸ் பண்ணப்பட்டிருக்க இந்த income tax ஸ்லாப் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாரிச்சாக்கா நெல்லு. வருஷத்துக்கு மூணு லட்சத்துல ஆரம்பிச்சு ஆறு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அஞ்சு பர்சன்ட் டாக்ஸுங்க. வருஷத்துக்கு ஆறு லட்சம் ரூபாயிலிருந்து ஒன்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாரிச்சோன்னா பத்து பர்சன்ட்டும், ஒன்பது லட்சம் ரூபாயிலிருந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்சா பதினஞ்சு பர்சன்ட்டும், பன்னெண்டு லட்சம் ரூபாயிலிருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்சா இருபது பர்சன்டேஜும், அண்ட் அல்டிமேட்டா பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல உங்களோட ஆண்டு வருமானம் இருக்குன்னா தேர்ட்டி பர்சன்டேஜும் இந்த இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்ல புதுசாக ரிவைஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் இல்லை ரிபேட் செவன் லேக் ருபீஸ், இதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்ததா இந்த புகையிலை பொருட்களை விரும்பிகள் இருப்பீங்களா, உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான அனௌன்ஸ்மெண்ட் தான். சிகரெட்டுகளுக்கு கூடுதலாக வரி விதிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, புகையிலை பொருட்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா பதினாறு பர்சன்டேஜ் வரைக்கும் விலையை ஏற்றுறாங்க. ஏன்னா வரின்னு சொல்லிட்டு அதுக்கு பதினாறு பர்சன்டேஜ் விதிக்கப்பட்டாலும் கடைசியில் யார் பே பண்ணி அதை வாங்குவா, அந்த குறிப்பிட்ட ப்ராடக்டை கன்சியூம் பண்ணுவா, புரியுதா? ஸோ அவங்ககிட்ட தான் இந்த விலை அதிகம்னு சொல்லி வந்து விழும். இந்த டிவி, செல்ஃபோன், இந்த கேமரா லென்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை தயாரிக்கிறத ஊக்குவிக்கிற வகையில் இதுக்கான உதிரி பாகங்கள் இறக்குமதி வரி இருக்குல்ல, இதை மத்திய அரசு இந்த வாட்டி குறைச்சிருக்காங்க. இது இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன். இப்போ உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்கணும் இந்த மின்னணு பொருட்கள் சார்ந்து, இதுதான் மத்திய அரசோட இந்த விஷயத்துல ஒரு மோட்டோவாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் என்னதான் நாம இங்கே மேக் இன் இந்தியா ப்ராசஸ் சார்ந்து நிறைய விஷயங்களை பண்ணாலும் உதிரி பாகங்கள் கிடைக்கிறது இங்கே ரேரு. ஆனால் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெளிநாடுகளிலிருந்து அந்த பாகங்கள் இறக்குமதி ஆகிறப்ப அதுக்கு அதிகப்படியாக வரி போடப்படும். அந்த வரி எங்கே வந்து விழும்? அந்த ப்ராடக்ட் ஃபைனலாக அவுட்புட் வெளியே வந்ததும் வாங்குறவன் தலையில வந்து விழும். இதனால அந்த பொருட்களை தயாரிக்கிறாங்களே அவங்களுக்கும் பெருசாக லாபம் பார்க்க முடியாது, வாங்குற மக்களும் அதிகமாக பணம் கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு பேரியரையும் களையிற மாதிரியும் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கிற மாதிரியும் இந்த மூன்று பொருட்கள் சார்ந்த உதிரிப்பாக இறக்குமதி வரியை மத்திய அரசு குறைச்சிருக்காங்க.
அண்ட் தங்கம், வெள்ளி, வைரம், பித்தளை இதுங்களோட இறக்குமதி வரி இருக்குல்ல, இதுவும் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே லக்ஸுரி தான், ஓகேவா? நான் முன்னாடி சொன்ன விஷயம் இது எல்லாமே லக்ஸுரியில் வந்துடும். ஸோ அதனால் ஆட்டோமேட்டிக்காக நீங்களே புரிஞ்சுக்கலாம், ஏழை மக்கள் வயிற்றுல பெருசாக அடிக்கல. ஆனால் இந்த இடத்துல கையை வச்சிருக்காங்க. இதன் மூலமாகவும் விலை இதுக்கப்புறம் உயரலாம். இந்த நான்கு பொருட்கள் சார்ந்த விலை இதுக்கப்புறம் உயரலாம். ரொம்ப மேசிவாக இருக்காது, அதோட மார்ஜின் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த லேப் பேஸ்டு டைமண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கான சுங்க வரியை மட்டும் அரசு குறைச்சிருக்காங்க. இந்த உலகத்திலேயே காற்று மாசுபாடு அதிகமாக இருக்கிற நாடுகள் பட்டியல் எடுத்துக்கிட்டா நம்ம இந்தியா பிரதான இடத்துல வந்துடும். அதுவும் டெல்லி சொல்லவே வேணாம், பனி கூட அந்தளவுக்கு இருக்காதுங்க. ஆனால் காற்று மாசு அப்படி இருக்கும். டெல்லியில் மட்டும் இந்த ஸ்னோவையும் காற்று மாசையும் பிரித்து பார்க்கவே முடியாது, அப்படியே இருக்கும். சிமிலாரிட்டி தோற்றத்தில் அப்படியே இருக்கும். அவ்வளோ டென்ஸாக இந்த காற்று மாசு அங்கே இருந்துகிட்டு இருக்கு. டெல்லிக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் பல மாநிலங்களையும் இதே நிலைமை தான். நான் அதை மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் களையணும் அப்படின்றதுக்காக, ஏன்னா இதெல்லாம் கிளைமேட் சேஞ்சுக்கு வித்திடுங்க, களையணும் அப்படின்றதுக்காக இந்த மின்சார வாகனங்கள் இருக்குல்ல, இதை ஒவ்வொரு நாட்டு அரசாங்கமும் அதிகப்படியாக விற்பனையை பூஸ்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்திய அரசு உட்பட. ஸோ இந்த மின்சார வாகனங்களை மக்கள் அதிகமாக பயன்படுத்தணுன்றதுக்காகவே ஒரு வேலையை மத்திய அரசு பட்ஜெட்டில் பார்த்துருக்காங்க. அதாவது மின்சார வாகன பேட்டரியில லித்தியம் பார்த்துருக்கீங்களா, இதுக்கு வரி விலக்கு அளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த பேட்டரிக்கான வரி பார்த்தீங்கன்னா பதிமூணு பர்சன்டேஜாக இப்போ குறைச்சிருக்காங்க. இது இதுக்கு முன்னாடி இருபத்தி ஒரு பர்சன்டேஜாக இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் இந்த மின்சார வாகன பேட்டரின்றதோட விலை குறைய தான் போகுது. பெண்களுக்கான புதிய சேமிப்பு திட்டம் ஒன்றுத்தையும் மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. அந்த திட்டம் பேரு மகிழா சம்மான். இதன் மூலமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணோட பெயர்ல ரெண்டு வருஷங்கள் வரைக்கும் உங்களால் பணத்தை சேமிக்க முடியும். இதுக்கான வட்டி விகிதம் தான் ஹைலைட்டு, ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ பல பேரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறது நல்ல ஸ்கீமு, ஆனால் பர்சன்டேஜ் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கலாம், இது கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ரைட்டு விடுங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வருஷத்துல ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் அந்த அக்கௌண்ட்ல சேமிக்க முடியுமா. இது பெண்கள் நலன் சார்ந்த திட்டமாக தான் மத்திய அரசு இப்போ கொண்டு வராங்க. அண்ட் இளம் தொழில் முனைவோர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த யங் ஆண்டர்பிரனர்ஸ், இவங்களை விவசாயம் பக்கமாக திருப்புற வகையில் மத்திய அரசு ஒரு பெரிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்ன அதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புதுசா தொழில் பண்ண ஆசைப்பட்டு இது போல இளைஞர்கள் விவசாயம் சார்ந்த ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறப்ப வேளாண் துறை சார்ந்த அந்த பிசினஸ்ல புத்தாக்க சிந்தனைகளை உட்புகுத்தி கவர்மெண்டோட எல்லா நாம்ஸையும் கரெக்டா ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு விவசாய துரித நிதி அப்படின்ற ஒரு ஸ்கீம் இப்போ அறிமுகப்படுத்துறாங்க. ஸோ இதன் மூலமா நீங்க இந்த அக்ரிகல்ச்சரை பேஸ் பண்ணி ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐடியாவை பேஸ் பண்ணி ஈஸியா மத்திய அரசோட நிதி உதவி கிடைக்கும். இப்பேற்பட்ட ஸ்கீமை கொண்டு வராங்க. இதை பத்தி Nirmala Sitharaman அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு கேம் சேஞ்சரா இருக்கும் இந்த ஸ்கீம் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் இதை விட பெரிய அப்டேட் என்ன தெரியுமா, இந்த அக்ரிகல்ச்சர் செக்டரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை மூலமா இருபது லட்சம் கோடி, எப்படி இருபது லட்சம் கோடி கடன் வழங்குறதுக்கு மத்திய அரசு இலக்கை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அடுத்த ஒரு பெரிய பஞ்சாயத்துக்கும் மத்திய அரசு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. இந்த கவர்மெண்ட் நிதி தொடர்பான எந்த ஒரு டிரான்சாக்ஷனை மேற்கொள்றதுக்கும் பேன் கார்டு செல்லுமா செல்லாதா, இதை பொது அடையாள அட்டையா அந்த குறிப்பிட்ட யூசர் பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதான்னு பல வருஷங்களா ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு தான் இருக்கு. பேன் கார்டை காமிச்சா இது செல்லாதுன்றாங்க, அதுன்றாங்க, இதுன்றாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ மத்திய அரசு என்ன சொல்றாங்க, அரசின் நிதி தொடர்பான எல்லா செயல்பாடுகளுக்கும் இந்த பேன் கார்டை பொது அட்டையா பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. ஸோ இது மாதிரி பாதிக்கப்பட்டிருந்த ஒரு சிலருக்கு இதுக்கப்புறம் ரிலீஃப் கிடைச்சிரும்னு நம்புறேன். ரைட்டு. அனைத்து கிராமங்களிலும் நூலகத்தை கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் இருக்க எல்லா கிராமங்களையும் நூலகம். இது இந்த ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களா இருக்காங்களா அவங்க, அண்ட் கல்லூரிக்கு போறவங்க, இவங்க எல்லாரோட நலன் சார்ந்து இப்பேற்பட்ட விஷயத்தை கொண்டு வராங்க. இது ஆக்சுவலாக கவர்மெண்ட் அடுத்த கட்டமாக என்ன யோசிச்சிருக்காங்கன்னா, இந்த என்ஜிஓ இருக்குல்ல, நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், அரசு சாரா அமைப்புகள், இவங்களோட உதவியை பெற்று டிஜிட்டல் நூலகத்தை அங்கங்க கட்டமைக்கிற வேலையவும் அரசு செய்யும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நாட்டோட முன்னணி கல்வி நிறுவனங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அங்க மூணு செயற்கை நுண்ணறிவு சென்டர்கள் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. செயற்கை நுண்ணறிவுனா ஆங்கிலத்துல நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். செயற்கை நுண்ணறிவு அதாவது நாம ஒரு விஷயத்தை யோசிச்சு இது சரி தப்புன்னு பிரிச்சறிஞ்சு அதுக்கப்புறம் செய்யறோம் பார்த்தீங்களா, நம்மளே யோசிச்சு. இதே மாதிரி மிஷின்ஸ் யோசிச்சா எப்படி இருக்கும், இதுதான் ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இப்பேற்பட்ட டெக்னாலஜி சார்ந்துதான் மூன்று செயற்கை நுண்ணறிவு சென்டர்கள் அமைக்கப்படும் சொல்லியிருக்க மத்திய அரசு. நூற்று ஐம்பத்தி ஏழு புதிய நர்சிங் காலேஜஸ் ஓபன் பண்ணப்படணும் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கூடுதலா பார்த்தீங்கன்னா விமான நிலையங்கள், ஹெலிகாப்டர் தளங்கள் இதெல்லாம் சேர்த்து ஐம்பது கட்டமைப்புகள் நிறுவப்படும் சொல்லியிருக்காங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான அடுத்த விஷயம், மனித கழிவை மனுஷனை அகற்றிக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, இதுக்கு இந்த ஜெட்ரானி மிஷின்லாம் வாங்குவாங்க. இது போல இயந்திரங்கள் வாங்குறது இனிமே அதிகரிக்கப்படும் சொல்றாங்க. புதிய இயந்திரங்கள் நிறைய வாங்கப்படும், அந்த அவலம் இந்தியாவிலிருந்து துடை தெரியப்படும் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா எனக்கு முன்னாடி சொல்லப்பட்ட அந்த அறிவிப்புகளோட பெருசா தெரியலங்க. இது வந்துட்டா சந்தோஷப்படுற போது ஆட்களா நாங்கள் தான் இருப்போம். ஏன்னா பல வருஷமா நாம இந்த விஷயத்தை முன் வச்சுக்கிட்டு இருக்கோம். இது போல மனித கழிவுகளை மனிதனே அகற்றக்கூடாது, அதை விட கொடுமை வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு மத்திய அரசோட பார்வை இப்ப இந்த விஷயத்து மேல பெருசா விழுந்திருக்கு. பார்க்கலாம் இது எந்த அளவு செயல்பாட்டுக்கு வருதுன்னு சொல்லிட்டு. மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் இருக்கு பாத்தீங்களா, இதோட உச்சபட்ச வரம்பு முப்பது லட்சமா இன்க்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கு. இது சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு நல்ல செய்தி தான். ஏன்னா இது இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பாதி தாங்க இருந்துச்சு, பதினஞ்சு லட்சம் ரூபாய் அளவுக்கு மட்டும் தான் இருந்துச்சு. அது அப்படியே இப்போ டபுள் ஆகியிருக்காங்க. அண்ட் சுற்றுலா மேம்பாட்டுக்காக பார்த்தீங்கன்னா ஐம்பது முக்கிய இடங்கள் தேர்வு செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்தியா முழுக்க ஓகேவா, ஏன்னா இந்த கொரோனாவை காரணம் காட்டி ஊரடங்கெல்லாம் பிறப்பிக்கப்பட்டுச்சுல உலகம் முழுக்கவே. இதுல சுற்றுலாத்துறை அப்படின்றது உலகளாவிய அளவுல அப்படி கீழே போயிடுச்சு. இலங்கை திவாலா வர நிலைமையே வந்துச்சு. என்ன காரணம்? ஊரடங்குன்ற ஒரு விஷயம் தான். ஏன்னா இலங்கையெல்லாம் டூரிசத்தை நம்பி இருந்த நாடு. நம்ம இந்தியாவில் எடுத்தீங்கன்னா ஆன்மீக பகுதிகள் அவ்வளோ இருக்கு. இது மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு, இன்னும் கரெக்டாக ரெக்கக்னைஸ் பண்ணப்படாத இடங்களும் இருக்கு. அது போல இடங்களா ரெக்கக்னைஸ் பண்ணப்பட்டு அதை மேம்படுத்தப்படும்னு சொல்றாங்க. அதோட நம்பர்ஸ் தான் ஐம்பது. ஸோ இதை அவங்க அதிகமாக்கிட்டாங்கன்னா சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை அதிகமாக்கலாம். வங்கி முறைப்படுத்தும் சட்டத்துல திருத்தம் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. சம மேட்ரு இதுதான். துணிவு படம் பார்த்துருப்பீங்களே, அங்க பேங்கை பேஸ் பண்ணி என்னென்ன அடி அடிச்சிருப்பாப்ல இயக்குனர் வினோத் அவர்கள். அது ஒரு இம்பாக்டா மேபி இருந்துச்சா தெரியல, இப்போ ஏற்பட்ட அனௌன்ஸ்மெண்ட் வெளியே வந்திருக்கு. ஏன்னா இந்த பேங்கிங் டிரான்சாக்ஷன் இருக்குல்ல, இதுல நிறைய ஓட்டைகள் இருக்க தான் செய்யுது. இது வங்கி ஊழியர்களுக்கே தெரிஞ்ச ஒரு உண்மைதான். அந்த ஓட்டைகளெல்லாம் அடைச்சு அந்த பேங்கிங் ஆப்ரேஷன்ஸை கரெக்டாக கொண்டு போறதுக்காக தான் இந்த திருத்தங்கள் கொண்டு வரப்படும்னு சொல்றாங்க. பார்க்கலாம் அந்த சட்டத்தில் என்னென்ன திருத்தங்கள் வருதுன்னு சொல்லிட்டு. இந்த குழந்தைங்க விளையாடுற பொம்மைங்க, அப்புறம் சைக்கிள், கார், பைக், இது மாதிரி பொருட்களுக்கான விலை குறையும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது அவங்க இவ்வளோ பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு அக்யூரேட்டாக மென்ஷன் பண்ணல, பட் விலை குறையும்னு மத்திய அரசு கேரண்டி கொடுத்துருக்கு. மாசு ஏற்படுத்துகிற வாகனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் புழக்கத்திலிருந்து ஒழிக்கிறதுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மாசு ஏற்படுறதுனாலே இந்த பழைய காலத்து வாகனங்கள்லாம் இருக்கு பாருங்க, எல்லாமே பிரச்சனைக்குரியது தான். ஸோ அதெல்லாத்தையும் அப்புறப்படுத்துறதுக்கே ஒரு சில ப்ராசஸ்லாம் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த பணிகள் எல்லாத்தையும் சேர்த்து தான் கூடுதல் நிதி ஒதுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஃபைவ் ஜி டெக்னாலஜி மேம்பாட்டுக்காக நூறு லெபார்டரிஸ் அமைக்கப்படுமா, ஆய்வகங்கள். சம பெரிய விஷயம் இது. இந்த ஃபைவ் ஜி யுகத்தில் மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்க மிகப்பெரிய ஒரு டிசிஷனாக இதை சொல்லலாம். பத்தாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் பசு பசு மாடு இருக்குல்ல, பசு அண்ட் அது சார்ந்த பொருளாதாரங்கள் ஊக்குவிக்கிற அளவுக்கு திட்டம் வகுக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. பசுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை சார்ந்த பெரிய பிஸ்னஸே இருக்கு, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்றுதான். இந்த பாலை பேஸ் பண்ணதா இருக்கட்டும், மற்றபடி பசு சார்ந்த ஒரு சில விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் கரெக்டாக அக்குமுலேட் பண்ணி அதன் மூலமா பிஸ்னஸை பெருக்கிற வகையில், ஏன்னா இதுலயே நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் இருக்குல்ல, ஸோ இதுக்காகவே இப்பேற்பட்ட திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வராங்களாம். அண்ட் அறிவிப்புகள் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒதுக்கீடுகள். பிரதமர் வீடு கட்டும் திட்டம் இருக்குல்ல, இதுக்காக எழுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்களாம். உட்கட்டமைப்பு திட்டங்கள் இருக்குல்ல, நம்ம இந்தியாவோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்த நிறைய திட்டங்கள், அதாவது ரோடு போடுறது, சாலை பராமரிப்பு, அதுன்னு பல விஷயங்கள் இருக்கு பாருங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து பத்து லட்சம் கோடி ரூபாவை ஒதுக்கியிருக்காங்க. அண்ட் பழங்குடியினர் திறன் மேம்பாட்டு பயிற்சிக்காக பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. மூணு வருஷங்கள்ல இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்குங்க. இந்த அமௌண்ட் இந்த மூன்று வருஷங்களுக்குள்ளானது மட்டும்தான், ஓகேவா? ஏகலைவா பள்ளிகள்ல முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறு ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்படுவாங்கன்னு மத்திய அரசு இப்ப கேரண்டியா சொல்லியிருக்கு. ஈகோட் திட்டத்தோட மூன்றாவது கட்டடத்துக்கு ஏழாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. அண்ட் ரயில்வே துறைக்கு ரெண்டு புள்ளி நான்கு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இது போன வருஷம் பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டுச்சுல இந்த ரயில்வே துறைக்கான ஒதுக்கீடு, அதை விட ஒன்பது மடங்கு அதிகம். அண்ட் கர்நாடகால வறட்சி பாதிப்பு நிவாரணமா ஐந்தாயிரத்து முந்நூறு கோடி ரூபாவை மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. மீனவர் நலன் அண்ட் மீன்பிடித்துறை வளர்ச்சிக்காக ஆறாயிரம் கோடி ரூபாவும், நகர்ப்புற உட்கட்டமைப்பு மேம்பாட்டுக்காக பத்தாயிரம் கோடி ரூபாவும், அண்ட் உணவு தானிய வழங்கல் திட்டத்துக்காக ரெண்டு லட்சம் கோடி ரூபாவும் மத்திய அரசு ஒதுக்கீடு பண்ணியிருக்கு. மக்களை, இவ்வளவு விஷயம் நான் சொல்லிட்டேன் பார்த்தீங்களா? இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி இந்த கான்டென்ட்ல நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ரெண்டு விஷயங்கள்ல முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் டீசலை பத்தி ஒரு வார்த்தை கூட பட்ஜெட்ல இல்லை. அது ஏன்னு புரியல. ஏன்னா பல நாட்கள் கோரிக்கையே ஜிஎஸ்டிக்குள்ள பெட்ரோல் டீசலை கொண்டு வரணும் அப்படின்றதான். ஆனா இதை பத்தி எதனா அறிவிக்கலாம் கூட பரவாயில்ல, ஜென்ரிக்கா பெட்ரோல் டீசலை பத்தி பெருசா இதுல சொல்லாம இருந்திருக்காங்கன்னா, ஏன்னா சாமானியர்கள் அன்றாட பயன்படுத்துற விஷயங்கள். ஸோ இதுதான் எனக்கு ஒரு ஏமாற்றமா அமைஞ்சிருந்துச்சு. என் மனசுல தோன்றதை வெளிப்படையாக உங்ககிட்ட சொல்லிட்டு அவ்வளவுதான். இது நீங்க எப்படி எடுத்துக்கிறீன்றதை உங்ககிட்டே விட்டுறேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ஃபிஸ்கல் இயர்ல பாத்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி மூன்று ஒன்று லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு கடன் வாங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு.
எதுக்காக இந்த அளவு மேசிவா மேலே போய்கிட்டே இருக்கு ஒரு ஒரு வாட்டியும்? இதுக்கான அக்யூரேட் ரீசன்ஸ் என்னன்றது என்னோட சிற்றறிவு கெட்டின மாதிரி பெருசா புரியலைங்க. இதை பத்தி புரிஞ்சவங்க யாரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா விளக்கல கமெண்ட் பாக்ஸ்ல தெரிஞ்சுப்போம். ஆனா இந்த பட்ஜெட்ல எந்த துறைக்கு திரும்ப அதிகப்படியா ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு? பாதுகாப்பு துறைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் கோடி ரூபாங்க இந்த அளவுக்கு மேசிவா ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இது தேவையான்னு கேட்டீங்கன்னா எஸ், இந்த காலகட்டத்தில் இது தேவைதான். எவ்வளோ நாடுகளில் அமைதியின்மை ஏற்பட்டிருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ராணுவம் ஒரு நாட்டில் சிறப்பான கட்டமைப்போடு இருந்தால் மட்டும்தான் அந்த நாட்டுக்குள்ள இருக்க மக்கள் பயமின்றி வாழ முடியும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.